ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மத்திய பட்ஜெட் நேற்று தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அது குறித்த பல்வேறு தகவல்களையும் தன்னுடைய கருத்துக்களையும் நம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் நேற்றைக்கு மத்திய பட்ஜெட்டை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இதன் மீதான உங்களுடைய பார்வை என்ன சார்?
ஒரு பின்னணியை நம்ம புரிந்து கொண்டோம்னா தான் இந்த பட்ஜெட்டை நம்ம அப்ரிஷியேட் பண்ண முடியும். ஆக்சுவலாக என்னென்னா, இப்போ நாம் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கோம் அப்படிங்கிறதுலேருந்து தான் இதை ஆரம்பிக்கணும். அமெரிக்கா நம்ம மேலே கிட்டத்தட்ட 50% இறக்குமதி வரி விதிச்சிருக்கிறது. அப்போது நம்முடைய ஏற்றுமதிகள், நம்முடைய ஒரு வெளிநாட்டிலேருந்து கிடைக்கக்கூடிய அந்நிய செலாவணி, இது எல்லாத்துலேயுமே ஒரு பெரிய தொய்வு ஒன்று ஏற்பட தொடங்கி இருக்கிறது. இது ஒரு வர்த்தக ரீதியாக நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு பெரிய பாதிப்பு. அப்போது இன்னொரு சைடில் நாம் பார்க்க வேண்டியது என்னென்னா, உள்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த உற்பத்தி துறைகளை நாம் காப்பாற்ற வேண்டிய அவசியம் இருக்குது ஒன்று. அதே சமயத்தில் மக்கள் கையில் போதுமான பணப்புழக்கத்தை கொடுத்து அவங்க அதிகமாக வாங்க வைக்க வேண்டிய தேவை ஒன்று இருக்கிறது. பல்வேறு முனைகளில் நாம் சவாலை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இந்தியா இருக்கிறது. அப்போது இந்த பட்ஜெட் இந்த திசையில் நமக்கு ஒரு சரியான ஒரு பாதையை உருவாக்கி கொடுத்துருக்கிறது. இப்போது இதில் ஒரு கவர்ச்சிகரமான திட்டங்கள் அல்லது கவர்ச்சியாக நம்ம அதில் உடனடியாக ஒரு மிடில் கிளாஸ்காரங்களுக்கோ இல்லை மற்றவங்களுக்கோ ஒரு உடனடியாக கண்ணை பறிக்கிற மாதிரியான அம்சங்கள் இதில் இல்லை. ஆனால் என்ன
இல்லை, இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன் சார். என்ன அப்படின்னா, அந்த கவர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் சென்ற ஆண்டின் பிற்பாதிலே கொடுத்துட்டாங்களோ?
இல்லை, அதுதான் நான் சொல்ல வரேன். அதாவது நாம் தனிநபர்களுக்கு தேவைப்படக்கூடிய வரிச்சலுகைகளாகட்டும் அல்லது நீங்கள் ஜிஎஸ்டியில் கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு பெனிஃபிட்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் போன ஆண்டே கொடுத்துட்டாங்க. அதாவது இன்னும் ஆங்கிலத்தில் சரியாக சொல்வதென்றால் ஃப்ரண்ட் லோடிங்னு சொல்லுவாங்க. அதாவது என்னென்னா, அதை முன்னதாகவே கொடுத்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய மக்களை அதற்கான ஒரு பயிற்றுவிக்கப்பட்டார்கள், தயாரிக்கப்பட்டார்கள். அவர் மன ரீதியாக இந்த பிரச்சனைகளை சந்திப்பதற்கான ஒரு தயாரிப்பு, முன் தயாரிப்பு ஏற்கனவே நடந்துவிட்டது. அப்போது நம்ம இங்கே இருக்கக்கூடிய குடிமக்களுக்கு தேவைப்படக்கூடிய அம்சங்களை ஏற்கனவே சலுகைகளை அவர்கள் வழங்கி நம்மை தயார்படுத்தி விட்டார்கள். இப்போ என்ன நடந்திருக்கிறது என்றால், நாம் அடிப்படை உள்கட்டுமானம் மற்றும் வளர்ச்சிக்கான தேவைப்படக்கூடிய ஒரு கவனத்தை இந்த முறை செலுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. இது இன்றைக்கு மட்டுமல்ல, நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 ஆண்டுகளுக்கான ஒரு பாதை போடப்பட்டிருக்கிறது. அப்போது பல செய்திகள் இன்னைக்கு நம்ம இந்த பட்ஜெட்டை அதனுடைய மேலே இருக்கக்கூடிய எண்கள், அதுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஒதுக்கீடுகள் அல்லது இது மாதிரி அப்படி அந்த நம்பர்ஸோடு நம்ம நிறுத்தி கொள்ளக்கூடாது. அது ஏன் செய்யப்பட்டது, எதற்காக செய்யப்பட்டது, இதற்கான முக்கியத்துவம் ஏன் வழங்கப்பட்டது அப்படின்னு கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்தோம்னா, இது இந்தியா முழுமையும் நாம் அடுத்த 5 ஆண்டுகளும் 10 ஆண்டுகளுக்கும் தேவைப்படக்கூடிய பல்வேறு ஒரு வளர்ச்சி திட்டங்கள், முயற்சிகள் அல்லது தனிமனித ரீதியான ஒரு தொழில் திறன்களை வளர்த்துக் கொள்வதற்கான அவசியம், இது எல்லாவற்றையும் கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட ஒரு ஆவணமாகத்தான் இதை நான் புரிந்து கொள்கிறேன். அப்போ ஒன்றுக்கு மேற்பட்ட முறை இதை வாசித்த போது நான் வந்து புரிந்து கொண்டது என்னவென்றால், இதன் பின்னாடி இருக்கக்கூடிய நோக்கம் என்ன, இதன் பின்னாடி செயல்படக்கூடிய ஒரு அடிப்படையான ஒரு கட்டுமானம், உள்ளார்ந்த யோசனை என்ன அப்படிங்கிறத தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அந்த வகையில் இது வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையோட என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிப்படையில் ஃபிஸ்கல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு சொல்கிறோம். அதாவது நிதி ஒழுங்கு, அதாவது வரக்கூடிய பணம், செலவாகக்கூடிய பணம், இதை வந்து எவ்வளவு ஆக்கப்பூர்வமாக நாம் ஒரு கட்டுக்கோப்போடு செலவு செய்கிறோம், எவ்வளோ கட்டுக்கோப்போடு கடன் வாங்குகிறோம், எவ்வளோ தூரம் நம்முடைய நிதி பற்றாக்குறையை சமாளிக்கிறோம். இப்போ முக்கியமானது, அதாவது ஒரு நாடு தன்னுடைய ஒரு வளர்ச்சி பாதையை திட்டமிடும் போது ஏராளமான கடன் வாங்கலாம், ஏராளமாக. ஆனால் வந்து நீங்கள் வளர்ச்சி ஒன்றும் பார்க்கும்போது அது கடன் வந்து உங்களுக்கு கண்ணில் தெரியாது. ஆனால் அந்த கடன் சுமையானது நிச்சயமாக அந்த தலைமுறையிலேயோ இல்லை அடுத்த தலைமுறையிலேயோ அது நிச்சயமாக வந்து அவர்களை பாதிக்கப் போகிறது. அப்போ என்னைக்கா இருந்தாலும் கடன் வந்து பெரிய தொல்லை தான். ஆனால் ஒரு நிதி ஒழுங்குமுறையோடு நாம் வந்து செயல்படும் போது வரவுக்கும் செலவுக்கும் இணையாக நம்ம குறைந்தபட்சமாக நம்ம திட்டமிட்டாவது நம்ம செயல்படும் போது, அப்போ நாம் எதிர்கால தலைமுறையினர் தலைமையில் எந்த சுமையும் சுமத்தாமல், அதே சமயத்தில் இப்போது இருக்கக்கூடிய தலைமுறையினருடைய தேவைகளையும் நாம் மனதில் புரிந்து கொண்டு எப்படி செயல்படுத்துகிறோம். இந்த நிதி ஒழுங்கு என்பது தான் இந்த பட்ஜெட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி மிக முக்கியமானது என்னென்னா, நம்ம உள்கட்டுமானத்து துறைக்கு தேவைப்படக்கூடியதை நம்ம வந்து நிதி ஒதுக்கீடுகள் செய்திருக்கிறோம். அதே மாதிரி நம்ம அடுத்து வரக்கூடிய முக்கியமான துறைகள் என்னவோ அந்த துறைகளுக்கு தேவைப்படக்கூடிய அடிப்படை செலவுகளை நாம் வந்து இன்னைக்கு செய்வதற்காக தயாரிக்கிறோம். அப்போது அடுத்த 20 ஆண்டுகளுக்கு இப்போ நீங்கள் உதாரணமாக நம்ம ஒரு காலகட்டத்தில் வெளிநாடுகள்லேருந்து ஏராளமான செல்ஃபோன்களை நாம் வந்து இறக்குமதி செய்து கொண்டே இருந்தோம். நாம் ஒரு கட்டத்தில் என்னாச்சு, உள்நாட்டிலே செல்ஃபோன்களை வந்து உற்பத்தி செய்து இன்றைக்கி ஏற்றுமதி அளவுக்கு நம்ம அதை வந்து உற்பத்திக்கு கொண்டு போயிட்டோம். இப்போ அதே கட்டத்தில் அடுத்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்குள்ளே இருக்கக்கூடிய சிப்பு, செமிகண்டக்டர். அப்போது நாம் வந்து இன்றைக்கி செமிகண்டக்டரில் சிப்புகளில் ஒரு தன்னிறைவை நோக்கி நகர வேண்டும். ஆனால் நீங்கள் செல்ஃபோன் மாதிரி இது வந்து ஒரு சாதாரண துறை கிடையாது. இதுக்கு பற்பல கோடி ரூபாய் முதலீடு தேவை. அதிலிருந்து உற்பத்தி ஆகக்கூடியதெல்லாம் மிகப்பெரிய அளவில் செலவுகள் ஜாஸ்தி. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல நாம் இந்த தடவை நாம் வந்து ஒரு கவனத்தை செலுத்துகிறோம். அதே மாதிரி நாம் ரேர் எர்த்துன்னு சொல்லக்கூடிய அரிய கனிமங்கள், ஆக்சுவலாக அமெரிக்க நாடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சைனாவை முழுமையாக நம்பி இருப்பது வந்து இந்த அரிய கனிமங்களுக்காகத்தான். ஏன்னா அவங்க தான் வந்து உற்பத்தி செய்யக்கூடிய அந்த அரிய கனிமங்களை வைத்துக்கொண்டு தான் ஏராளமான இந்த எலக்ட்ரானிக்ஸ் பாகங்கள் எல்லாம் உற்பத்தி செய்கிறாங்க. அப்போது நாம் வந்து நம்முடைய இந்தியாவுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த அரிய கனிம வளத்தை நாம் முறையாக பயன்படுத்த வேண்டும். இப்போ இந்த மாதிரியான ஒரு தொலைநோக்கு பார்வை இவையெல்லாம் இன்றைக்கு ஆரம்பித்தாலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளில் ஒரு நல்ல பலனை கொடுக்க தொடங்கும். அப்போது நாம் வந்து எப்படி இதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இந்த வளங்கள் எல்லாம் இந்தியாவில் இருக்கின்றன.
இந்த வளங்களை நாம் எடுத்து பயன்படுத்துவதற்கு தேவையான ஒரு கட்டுமானத்தை உருவாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. கவனத்தை செலுத்தி அவர்கள் அதன் மீதான ஒரு அக்கறையை காட்டி அதில் ஒரு தொழில்துறையை உருவாக்கி இதையெல்லாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பகுதி இருக்கிறது. அப்போ இந்த பட்ஜெட்டானது கீழ் கட்டுமானங்களை, உள்கட்டுமானங்களை, தேவைகளை நிறைவேற்றுவதற்கு செய்யக்கூடிய ஒரு அஸ்திவாரமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். அந்த வகையில் இது வந்து மிக மிக ஆரோக்கியமான ஒரு போக்கைத்தான் இந்த பட்ஜெட் வந்து தன்னுள்ளே ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க சார். அதாவது ஒரு வழக்கமான பார்வை இல்லை, ஒரு தொலைநோக்கு பார்வையோட கூடிய ஒரு பட்ஜெட்டு, அதை வந்து நாம் அந்த வகையில தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இதில் நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து சொன்னீங்க சார். அடுத்த 5 ஆண்டுகளுக்கான ஒரு கட்டுமானம் இது. அடுத்த 5 ஆண்டுகளுக்கான ஒரு கட்டுமானம் அப்படின்னும் போது அது அடுத்த 10 ஆண்டுகளுக்கான வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. இதில் 3 முக்கிய கடமைகள் பற்றி சொல்லப்பட்டிருக்கு சார். அது எதனுடைய வெளிப்பாடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பார்த்தீங்கன்னா, இந்த கர்த்தவ்யாஸ்ன்னு சொல்றாங்க. 3 கடமைகள்னு சொல்றாங்க. நம்முடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய உற்பத்தி திறனை வளர்ப்பது, அல்லது வந்து பழைய தொழில்களை வந்து மீட்டெடுப்பது, இது எல்லாமே நம்ம வந்து முக்கியமாக சொல்றோம். இப்போ நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா, அதில உதாரணமா இப்ப நம்ம ஜவுளித்துறை. நீங்க இன்னைக்கு அதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை வந்து இந்த பட்ஜெட் வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய புதிய துறை அல்ல. ஆனால் ஏற்கனவே நன்று செழித்து வளர்ந்த ஒரு துறை. நூல் இழைகள் பற்றி இருக்கக்கூடிய ஒரு திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு 5, 6 திட்டங்கள் அதில குடுத்திருக்கிறாங்க. இப்போ நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு ஏன் இந்த திட்டங்களுக்கான ஒரு முக்கியத்துவம் அவசியமா இருக்கிறது அப்படின்னா, இன்னைக்கு நாம வந்து ஐரோப்பிய யூனியனோட சேர்ந்து ஒரு ஒரு பெரிய பொருளாதார வர்த்தக ஒப்பந்தத்தை நம்ம வந்து உருவாக்கி இருக்கிறோம்.
ஆமா, ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க ஒப்பந்தம் அப்படின்னு.
அப்போ ஆமா. அப்ப அதனுடைய நோக்கம் என்னன்னா, நம்முடைய உள்நாட்டு உற்பத்தி, குறிப்பாக ஜவுளி பொருள்கள் வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்ய போகிறார்கள். அதுவும் இந்த ஃப்ரீ ட்ரேட் எக்கானமிக்குள்ள வரும்போது, நீங்க ஐரோப்பிய யூனியன் நாடுகள் எல்லாவற்றிலுமே இது போய் சேரப்போகிறது அப்படி என்றால், அப்ப நம்முடைய உற்பத்தி இது நாள் வரை எங்கே போய் கொண்டிருந்தன? இதெல்லாம் வரை பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவுக்கு தான் அதிகமாக நாம் ஏற்றுமதி செய்து கொண்டிருந்தோம். நம்ம வந்து ஐரோப்பாவுக்கும் செய்தோம். ஆனா இந்த ஃப்ரீ ட்ரேடுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய வாய்ப்பை இன்னைக்கு திறந்து விட்டிருக்குது. அப்போ அந்த ஒரு ட்ரெடிஷ்னல் தொழிலுக்கு கூடுதலான புத்தாக்கத்தை தருமேயானால், அவருக்கு தேவைப்படும் மெஷினரி, அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய தொழில்நுட்ப ஒத்துழைப்பு, அதற்கு தேவைப்படக்கூடிய இடுபொருட்களை உற்பத்தி, அதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவது, தொழில் திறனை உருவாக்குவது, பயிற்சியை உருவாக்குவது, இதையெல்லாம் செய்யும் பொழுது அது வந்து ஒரு முழுமை பெற்ற ஒரு தொழிலாக மாறும். அப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய தொழில் தான், அதற்கு ஒரு புதிய முகம் கிடைக்கிறது, ஒரு புதிய பரிமாணம் கிடைக்கிறது. அந்த புதிய பரிமாணத்தின் வாயிலாக புதிய தொழில் வாய்ப்பை அது போய் சந்திக்க இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான ஒரு ட்ரெடிஷ்னலான தொழில்களையும் மீட்டெடுப்பதற்கான ஒரு கடமையாகத்தான் இந்த பட்ஜெட்ல அது ஒரு முக்கியமான அம்சம். அப்போ என்னன்னா, நம்முடைய இன்னைக்கு கண்ணெதிரில் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் எங்கே எல்லாம் கனிந்து வருகின்றன என்பதை பார்க்கிறோம். அதற்கு உள்நாட்டில் நமக்கு எப்படிப்பட்ட தயாரிப்பு தேவைப்படுகிறது, எப்படிப்பட்ட பயிற்சி தேவைப்படுகிறது, எப்படிப்பட்ட மனித வளத்தை நாம் உருவாக்கி தர வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. இவற்றையும் மனத்தில் கொண்டுதான் இந்த பட்ஜெட் வந்து அந்த மாதிரியான ஒரு 3 கடமைகளை எடுத்து சொல்கிறது. அதில் தான் இதெல்லாம் முக்கியமான ஒரு விஷயமாக நம்ம பார்க்கிறோம்.
நிச்சயமா சார், அனைவருக்குமான வளர்ச்சியை உறுதி செய்யறதுக்காக இந்த 3 கடமைகள் வகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இப்போ கடந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட சீர்திருத்தங்களையும் வந்து சொல்லியிருந்தாங்க சார். இந்த பட்ஜெட் தயாரிப்புக்கு அந்த சீர்திருத்தங்கள் எந்த அளவுக்கு உதவிகரமா இருந்தது சார்?
இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா, நாம ஏற்கனவே கவனம் செலுத்தி வந்த பல்வேறு முதலீடுகள் இருக்கு இல்லையா? இப்போ உதாரணமாக மூலதன முதலீடு ஆகட்டும், இல்லை வந்து இப்போ ரயில்வே ஆகட்டும், டிஃபென்ஸ் ஆகட்டும், எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து கடந்த ஆண்டு நம்ம பெருமளவான முதலீடுகள் செய்தோம். அப்போ அந்த முதலீடுகள் என்ன விதமான வாய்ப்புகளை வெளியே வந்து உருவாக்கி இருக்கிறது. சாலை கட்டுமானத்திலோ இல்லை இதர எல்லா இடத்துலையுமே அது ஒரு பெரிய வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது, பெரிய அளவிலான முன்னேற்றத்தை உருவாக்கி இருக்கிறது, பொருளாதார சுழற்சியை உருவாக்கி இருக்கிறது, வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறது. அப்போது நீங்கள் கடந்த ஆண்டுகளிலிருந்து கற்ற பாடம் என்னவென்றால், இந்த மாதிரியான முதலீடுகளை அரசாங்கம் தொடர்ச்சியாக செய்யுமேயானால், அந்த இடங்களில் வந்து கவனத்தை குவிக்குமேயானால், அப்போ கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பொருளாதார சுழற்சி ஏற்படுகிறது, வேலைவாய்ப்பு உருவாக்குறது, பண சுழற்சி ஏற்படுகிறது, மக்களுடைய நலன் வந்து பாதுகாக்கப்படுகிறது, மேம்படுகிறது. இதெல்லாம் வந்து மிக முக்கியமான அம்சம். அந்த ஒரு லேர்னிங்லேருந்து தான் இந்த பட்ஜெட்டையும் அவங்க வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் போன வருஷத்துக்கு விட இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12.20 லட்சம் கோடிக்கு நீங்கள் மூலதன செலவுகள் செய்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ரயில்வேஸ்க்கு கூடுதலான நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க, பாதுகாப்பு துறைக்கு கூடுதல் நிதி ஒதுக்கீடு செய்கிறாங்க, விவசாயத்துக்கு செய்கிறாங்க. என்ன
அதிகபட்சமா வந்து இந்த போக்குவரத்துக்குன்னு சொல்லி பார்க்கும்போது இந்த உள்கட்டமைப்புக்கான முக்கியத்துவம் அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமாம், உள்கட்டமைப்பு தான். இப்போ இப்படி யோசிச்சு பாருங்களேன், நம்ம நாட்டில் வந்து கொரோனாவுக்கு பிற்பாடு தொடர்ச்சியாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, அரசாங்கம் பெருமளவு முதலீடு செய்ய செய்யத்தான் நீங்கள் வந்து ஒரு 3-4 கட்டுமானங்களுக்கு ஒரு பொருளாதாரத்தினுடைய அடிப்படைகளில் பார்த்தீங்கன்னா, ஒன்று அரசனுடைய முதலீடு, தனியார் முதலீடு, ஏற்றுமதிகள், இறக்குமதிகள், இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து ஒரு நாட்டினுடைய அடிப்படை வளத்துக்கு வந்து மிக முக்கியமான விஷயங்கள். இப்போது தனியார் முதலீடுகள் பெருமளவு வரமாட்டேன் என்கின்ற, ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. அப்போ என்ன இயல்பான விஷயம் செய்யணும்? அரசாங்க முதலீடுகளை அதிகப்படுத்த வேண்டும். நீங்கள் கொரோனா காலத்துக்கு பின்னர் பார்த்தீங்கன்னா அரசாங்க முதலீடுகளை தொடர்ச்சியாக அதிகப்படுத்தி கொண்டே வருகிறார்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்னால் 2014 பார்த்தீங்கன்னா 2 லட்சம் கோடியாக இருந்தது. இன்னைக்கு 12 லட்சம் கோடியாக இன்னைக்கு முதலீடுகள் வந்து அதிகரித்திருக்கு. அரசாங்கத்தினுடைய கேபெக்ஸ் முதலீடுன்னு சொல்லுவோம், அது வந்து அதிகரித்திருக்கிறது என்றால் என்ன நடந்திருக்கிறது? அரசாங்கம் இந்தந்த துறைகளில் வளர்ச்சி ஏற்பட வேண்டும். அப்போ டார்கெட்டடாக இருக்காங்க. இப்போ நீங்கள் சாலையில் இந்த மாதிரி ரயில்வேஸில் இப்படிப்பட்ட வளர்ச்சி, ஃப்ரைட் காரிடார் ஆக்கணும், இன்னும் புதுசான காரிடார்ஸ் உருவாக்கணும். இந்தந்த இடங்கள்லாம் நீங்கள் வளர்ச்சிகள் நிச்சயமாக கண்ணெதிரே உருவாக்க வேண்டும் என்ற அவசியம் இருக்கிறது. அதற்கு அரசாங்கம் அந்த இடங்களில் முதலீடு செய்கிறது. அப்போ அந்த முதலீடை செய்யும் போது அது வந்து மிகப்பெரிய அளவிலான ஒரு வாய்ப்பை உருவாக்குகிறது. அப்போ இயல்பாகவே அங்கே என்ன நடக்கும்? தனியார் முதலீடுகளும் வந்து சேரும். அதன் பின்னர் படிப்படியாக அந்த இடத்துல வந்து ஒரு தொழில் உற்பத்தி அதிகமாகும், நம்ம வேலை வாய்ப்புகள் அதிகமாகும், ஏற்றுமதிகள் அதிகமாகும், நிச்சயமாக ஒரு பெரிய பொருளாதார முன்னேற்றம் சாத்தியமாகும். அப்போ அரசாங்கத்தினுடைய முதலீடு என்பது ஒரு கிரியா ஊக்கி மாதிரி செயல்படுகிறது. அந்த இடத்துல தான் அது வந்து ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை செய்கிறது.
இந்த ஒரு பழைய லேர்னிங்ஸ்லேருந்து தான், அதாவது ஒவ்வொரு வருடமும் நாம் வந்து மத்திய அரசு செய்யக்கூடிய முதலீடுகள் என்ன பலனை கொடுத்திருக்கின்றன, என்ன அதாவது மல்டிப்ளையர் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. அதாவது அரசாங்கம் 1 ரூபாய் செலவு செய்தால் அது 2 ரூபாய் 40 காசாக அது வந்து பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடையும்னு ஒரு கணக்கு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த 1 ரூபாய் என்பது அரசாங்கத்தால் செலவு செய்யும் போது அது மேலே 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 அது வேற வேற விதமாக வளர்ச்சி அடைந்து ஒரு பெரிய பொருளாதார சுழற்சியை உருவாக்கும். அரசாங்கம் இந்த முறை அந்த மாதிரியான ஒரு முதலீட்டை தான் வந்து தொடர்ச்சியாக செய்கிறது. கடந்த அனுபவங்களிலிருந்து கற்ற பாடம் தான் இந்த முதலீட்டுக்கான ஒரு அடித்தளமாக இருக்கிறது.
நிச்சயமா சார். இப்போ நிறைய துறைகளுக்கு வந்து முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிற விஷயத்தையும் பார்த்தோம். இப்போ நிதி ஒதுக்கீடு நீங்க சொன்னீங்க, எந்தெந்த துறைக்கெல்லாம் வந்து எவ்வளவு நிதி ஒதுக்கீடு அப்படின்றத சொன்னீங்க. அதே மாதிரி ஒரு சில துறைகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு சிறப்பு நிதியங்களும் கூட வந்து ஏற்படுத்தப்படும் சொல்லியிருக்கிறாங்க, நிதி ஒதுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா உயிரி மருந்து துறையில 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. இது எதற்காக, இது என்ன மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் சார்?
இன்னைக்கு வந்து நம்ம மருத்துவத்துறையில் ஒரு தன்னிறைவை நோக்கி நகர வேண்டும் என்றால், அப்ப மருத்துவத்துறையில் நமக்கான உள்கட்டுமானங்கள் எவ்வளவு தூரம் முக்கியமோ, மருந்துகளிலும் மருந்து தயாரிப்பிலும் நமக்கு ஒரு முழு தன்னிறைவு எங்கேருந்து வர முடியும்னா, இந்த மாதிரியான கேன்சர் ட்ரக்காக இருக்கட்டும் அல்லது வந்து டயபெட்டிஸ் ட்ரக்காக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய உள்நாட்டிலேயே இவை தயாரிக்கப்படுவதில்லை. அதனுடைய ஒரு காப்புரிமை என்பது நம்மிடமே இல்லை. அப்போது என்னென்னா, இப்போ உதாரணமாக நான் இப்படி சொல்கிறேன்னே, நீங்கள் கொரோனா காலத்தில் நம்ம வந்து என்ன பண்ணோம், நாமளே இந்தியாவிலே அதுக்கான மருந்தை தயாரித்தோம், தடுப்பு மருந்தை தயாரித்தோம். நாடெங்கும் வந்து 2 முறை வந்து எல்லோருக்கும் வந்து தடுப்பூசிகளை கொடுக்க முடிந்தது, அன்னைக்கு கொடுக்க முடிந்தது.
பிற நாடுகளும் ஆமா.
இப்போ இந்த உயிரி தொழில்நுட்பத்தில் அரசு வந்து முதலீடு செய்ய இறங்கியிருக்கிறது. அதில் தான் பார்த்தீங்கன்னா 10,000 கோடி ஒதுக்கியிருக்காங்க. இது ஒரு ஆரம்பம். அதாவது இந்தியாவிலேயே இப்படிப்பட்ட ஒரு ஆய்வுகளை செய்து இங்கேயே நமக்கு தேவைப்படக்கூடிய மருந்துகளுக்கான மூல அம்சங்களை கண்டுபிடிப்பதற்கான ஒரு வாய்ப்பை இந்த மூலதனமானது உருவாக்கி தருகிறது.
பட்ஜெட் அறிவிப்புகள் பற்றி நிறைய பேசிட்டு இருக்கோம் சார், தொடர்ந்து பேசலாம். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் இரண்டாம் பாகத்தை நாளை கேட்கலாம்.